இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டி கதைகளை தாங்க பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த கதையை யாரும் மிஸ் பண்ணிடாம கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரியாத அந்த முதிய தம்பதியினர் தங்களது முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு திருமண விழாவை பிரம்மாண்டமாக இருந்த அந்த ஹோட்டலில் கொண்டாடி கொண்டிருந்தனர். பழைய காதல் நினைவுகளை அசை போட்டு கொண்டே உணவினை ருசித்த வேளையில் அவர்கள் அமர்ந்திருந்த டேபிளில் திடீரென சுண்டு விரல் உயரம் கொண்ட அழகிய பெண் தேவதை தோன்றினாள். இருவரும் அதிர்ச்சியாய் அந்த தேவதையை பார்த்தனர். தேவதை அவர்களை பார்த்து புன்னகையுடன் பேசினாள். பயப்படாதீர்கள், நான் உங்களின் அதிர்ஷ்ட தேவதை. இத்தனை ஆண்டு காலம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நீங்கள் வாழ்ந்ததைப் போல வாழ்ந்த தம்பதியினர் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதனால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். உங்களுக்கு ஆளுக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன். என்ன வேண்டுமோ கேளுங்கள் என்றது அந்த தேவதை. இரண்டு கன்னங்களிலும் கைகளை வைத்துக்கொண்டு சந்தோஷம் தாங்க முடியாமல் அந்த முதிய பெண் தேவதையிடம் சொன்னாள், இதோ என் அருகில் இருக்கும் என் காதல் கணவனோடு நான் உலகம் முழுவதும் சுற்றி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் பொருளாதாரம் காரணமாக என்னால் அப்படி செய்ய முடியவில்லை. அதனால் நான் என் கணவனோடு உலகம் முழுவதையும் சுற்றி வர வேண்டும். உன்னால் அதற்கு ஏற்பாடு செய்ய முடியுமா என்றார் அந்த பெண்மணி. அந்த பெண் தேவதை புன்னகைத்து கொண்டே தன் கையில் இருந்த மந்திர குச்சியால் காற்றில் துளாவினாள். மறுநிமிடம் உலகின் தலை சிறந்த சொகுசு கப்பலில் உலகத்தை சுற்றி வருவதற்கான இரண்டு டிக்கெட்களும் செலவிற்கு தேவைக்கு அதிகமான பணமும் அவர்கள் மேஜையில் இருந்தன. அடுத்த நொடியில் அவர்கள் மூவரும் அந்த உல்லாச கப்பலின் மேல்தளத்தில் இருந்தார்கள். சுற்றிலும் இருந்த கடலை ரசித்து கொண்டே அந்த முதிய பெண்மணி தனது கனவு நனவாகிவிட்ட மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். அழகிய குட்டி தேவதை இப்பொழுது அவளின் கணவனிடம் திரும்பி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றது. ஒரு நிமிடம் யோசித்த முதிய கணவர் தேவதையிடம் சொன்னார், என் வாழ்நாளில் யாருக்குமே கிடைக்காத ஒரு அரிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கிறது. வயது முதிர்ந்த அந்த மனைவியுடன் உலகத்தை சுற்றி வருவதில் எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகிறது? எனக்கு கிடைத்த இந்த அரிய சந்தர்ப்பத்தை நான் தவறவிட விரும்பவில்லை. அதனால் என்னோடு பயணிக்க என்னை விட முப்பது வயது குறைந்த பெண்ணை உடனே அனுப்பு என்றார் அவர். அந்த முதிய கணவரின் பதிலால் அவனின் மனைவியும் தேவதையும் அதிர்ந்தார்கள். இத்தனை ஆண்டு காலமாக என்னை காதலித்து வந்த நீங்கள் ஒரு நொடியில் உதறி தள்ளிவிட்டு இன்னொரு பெண்ணுடனா, அதுவும் உங்களை விட முப்பது வயது குறைந்த இளம் பெண்ணுடன் சுற்ற உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? தயவு செய்து இந்த கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து பாருங்கள் என்று கண்ணீருடன் கணவனிடம் பேசி பார்த்தாள் அந்த மனைவி. அவன் மசியவில்லை. நான் உங்களுக்கு வரம் கொடுத்ததே நீங்கள் இருவரும் இணைப்பிரியாத தம்பதிகளாக இருக்கிறீர்கள் என்பதற்காகத்தான். இப்பொழுது நீயே அதை உடைத்து விட்டால் நான் எப்படி வரம் தர முடியும்? அதனால் மீண்டும் ஒரு முறை உன்னுடைய கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து பார் என்று கெஞ்சி பார்த்தது தேவதை. நான் சொன்னா சொன்னதுதான். நீ பரிசளித்தபடி இந்த கப்பலில் உலகத்தை சுற்றி வர நான் தயார். ஆனால் கண்டிப்பாக என்னை விட முப்பது வயது குறைவான பெண் ஒருத்தி அந்த பயணத்தில் என்னோடு இருக்க வேண்டும். இனியும் ஒரு நொடி கூட யோசிக்காமல் சடார் என்று எனக்கு வந்த வரத்தை கொடு என்றார் அவர். ஒரு நிமிடம் மௌனம் சாதித்து பெருமூச்சு விட்ட அந்த தேவதை காற்றினில் மந்திர குச்சியை ஆட்டிக்கொண்டே சொன்னாள். சரி, உன் இஷ்டப்படியே உனக்கு வரம் தருகிறேன், இந்த மந்திர குச்சியை தொடு என்றது அந்த தேவதை. தொட்ட மறுவினாடி அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அந்த அறுபது வயது முதியவர் தொண்ணூத்தி இரண்டு வயது முதியவரானார். அவரிடம் அந்த தேவதை சிரித்து கொண்டே சொல்லி மறைந்தது. நீ ஆசைப்பட்டது போல் உன் பக்கத்தில் உன்னை விட முப்பது வயது குறைந்த பெண் இருக்கிறாள். நீ ஆசைப்பட்டபடி அவளுடன் சந்தோஷமாக டூரை என்ஜாய் பண்ணு என்று சொல்லிவிட்டு மறைந்தது தேவதை.